ஏப்ரல் மாதம் பன்னிரெண்டாம் தேதி இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு டாக்டர் ராமதாஸ் பிரச்சாரம் பண்றார். என்ன பிரச்சாரம் பண்றார் திமுக ஆதரவாக? மதுவிலக்காக நாங்கள் ஆதரிக்கணும்னு சொல்ல, மாநில வளர்ச்சிக்கான சாதனைகளை நிகழ்த்தி காட்டி சரித்திரம் படைத்த திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி கருவில் இருக்கும் குழந்தைகள் நலன் முதல் முதியவர்கள் நலன் வரை சிந்தித்து அதற்கான திட்டங்களை வாக்குறுதியாக அளித்துள்ளது. கடந்த ஐந்தாண்டுகளில் நிறைவேற்றிய வாக்குறுதிகளை, சாதித்த சாதனைகளை எடுத்து கூறி நாங்கள் ஆதரவு கேட்கிறோம் சொல்லி சொன்னார். இவ்வளவு பெரிய சர்டிபிகேட் கொடுத்தது டாக்டர் ராமதாஸ். இன்னைக்கு அவங்க எல்லாம் நாட்டை சீரழிக்கக்கூடிய கட்சி அப்படின்னு சொல்லி சொன்னா மக்கள் ஏற்பார்கள்?
அதான் நான் மீண்டும் சொல்லிட்டு இருக்கேன். நான் டெவில் அந்த டீப் சி ரெண்டு பேர் தான் இருந்தாங்க, வேற யாரும் இல்ல அந்த நேரத்துல தேர்தல.
நோ, நீங்க வந்து டெவில்னு சொல்லல, நீங்க டெவில்னு சொல்லல, நீங்க வந்து தேவதை தேவதையுடைய ஆட்சி, பொற்கால ஆட்சி நீங்க சொல்றீங்க.
இல்ல இப்ப நான் இல்ல இல்ல
நீங்க நல்லாட்சி நடந்திருக்கு
அன்னைக்கு சூழல்ல அதுதான் இருந்தது.
இல்ல.
ரெண்டு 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 தான் ஆல்டர்னேட்டிவ், ரெண்டு ரெண்டு தான் ஆல்டர்னேட்டிவ் இருந்தது அங்க.
ரெண்டாயிரம் அப்ப அப்ப டாக்டர் ராமதாஸ் வந்து அப்ப டாக்டர் ராமதாஸ் டாக்டர் ராமதாஸ் அப்ப மக்கள் மத்தியில பொய்யான வாக்குறுதி கொடுத்தாரா?
இல்ல அது தேர்தல் நேரத்தில்
மக்களுடைய சாதனையை நிகழ்த்தி காட்டிய அரசுன்னு சொல்லி சொல்றாரு.
தேர்தல் நேரத்துல அது வந்து பேசுவாங்க. அந்த நேரத்துல எல்லாமே தான் பேசுவாங்க. நாங்க இதை செய்வோம் அதை செய்வோம் தான் சொல்லிட்டு இருந்தாங்க. மட்டும்தான் சொல்லிட்டு இருந்தாங்க.
இல்ல அப்படி சொல்லியிருந்தா பரவாயில்ல, சாதனைகள் நிகழ்த்தி காட்டிய அரசுன்னு சொல்லி சொல்லலாம். நான் நல்ல வாக்குறுதி கொடுத்தாருன்னா நாங்க ஏமாந்த மாதிரி நீங்களும் ஏமாந்துட்டீங்கன்னு சொல்லலாம். இது வந்து ஒருத்தர் ப்ராமிஸ் பண்ணாரு, நாளைக்கு அவர் ஃபுல்ஃபில் பண்ணல, நாங்க ஏமாந்து சொல்லலாம். ஆனா சாதனைகளை செய்த அரசுன்னு சர்டிஃபை பண்றாரு டாக்டர் ராமதாஸ்.
அது எனக்கு தெரியல. அது வந்து அது இப்ப இப்ப திரும்பி பார்த்தா அது வந்து தவறா இருக்கலாம்.